இன்னைக்கு பார்க்க போகிற பாடல் பார்த்தீங்கன்னா, இந்த பாடலோட வரிகளுக்காண்டி நேஷனல் அவார்டு வாங்கினா ஒரு பாடலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பாடலோட வரிகளுக்கு சொந்தக்காரர் நம்ம வைரமுத்து தான். ஒருத்தவன் வாழ்க்கை அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கும் போது அப்போ அவனுக்கு ஒரு புதுசாக ஒரு வழி தெரிஞ்சா, அந்த வழி அவனோட பழைய காதலாக இருந்தா, அந்த காதல் இவன் நினச்சி பார்க்க முடியாத ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது இவனை மீட்டு வெளியே கொண்டு வந்தா, அதுதான் இந்த பாடல். இந்த பாடலை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கீழே இருக்கிற பெல் ஐக்கானும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் எம்கே. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த பாடலோட முதல் வரியை எப்படி இருக்கும்னா தன்னம்பிக்கையான வரியா இருக்கும்.
எந்த பக்கம் காணும் போதும் வானம் ஒன்று,
ஒருத்தன் மனசளவுல காயப்பட்டா உடஞ்சு போயிடுவான், அவனை தேத்த தான் இந்த வரி.
நீ எந்த பாதை ஏகும் போதும் ஊர்கள் உண்டு.
அந்த மாதிரி கஷ்டப்பட்ட ஒருத்தவனுக்கு அவனை தேத்துறதுக்கு ரெண்டே ரெண்டு வழிதான் இருக்கு.
அட ரோஜா பூக்கள் அழுதால் அது தேனை சிந்தும்.
ஒன்று அம்மாவோட காதல், இன்னொன்று அம்மாவோட பாசம் கலந்த வேறொரு காதல் தான் அவனை தேத்தவே முடியும்.
என் ராஜா பயணி அழுதால் அது ஞானம் மிஞ்சும்.
ஒரே மாதிரி வாழ்க்கை இருந்தால் லைஃப் போர் அடிச்சிரும். இந்த வரிகளும் அதான் சொல்லுது.
போதுமே இன்பம் என்றால் முன்னேற்றமே ஏது?
எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டத்துலேருந்து வெளிவரணுமா இந்த வரிகளை கேளுங்க.
இன்னொரு உயிரில் இன்னொரு பெயரில் வாழ்ந்து விடு.
யாருமே எனக்கு செய்ய முடியாத நீ எனக்கு செஞ்ச, ஆனால் உனக்கும் எனக்கும் என்ன உறவுன்னு அந்த கடவுள் தான் தீர்மானிக்கணும்.
உறவின் பேரே தெரியாதம்மா உயிரை தருகின்றார்.
இந்த பாடலோட வரிகளை கவனிச்சிங்கன்னா அது ஏற்படுத்தின உணர்வு வந்து அவ்வளோ ஆழமானதாக இருக்கும். இதுக்கு இந்த ஒரு அவார்டு மட்டும் பத்தாதுன்றது என்னோட அபிப்பிராயம். உங்கள் அபிப்பிராயம் என்னன்னு நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க.
உன் சோகம் ஒரு மேகம், நான் சொன்னால் அது போகும்.
வேறொரு பாடலில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் எம்கே.